ஏக்கா, அப்ப எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கே பிளவுஸ் தைக்க கொடுத்துருவோமா?
ஆமா ஆமா, குடுத்துற வேண்டியதை இப்பவுமே கொடுத்தாதான் அவ ரெண்டு மூணு நாள்ல தருவா.
ஆனா லட்சுமி அக்கா இருக்காவுல, அவ தச்சு தரதுக்குள்ள போதும் போதும் ஆயிரும். நான்லாம் பிளவுஸ கையில கொடுத்துட்டு பக்கத்துலயே உட்காந்து பாத்துக்கிட்டு இருப்பேன். ஏக்கா சீக்கிரம் தேய் சீக்கிரம் தேய் சீக்கிரம் தேயின்னு. அப்பதான் ஒரு வழியை நம்ம இதை தச்சு தருவா. இல்லைன்னா அவாட்டுக்கு முக்குல தூக்கி போட்டுட்டு வேற யாருக்குள்ளதையும் எடுத்து வச்சு தச்சுக்கிட்டு இருப்பா.
ஏட்டி அவளுக்கும் எம்புட்டுக்கான தைக்க வருது. ஐயோ பாவு, ஒத்த ஆளா உட்காந்து தைக்க அவளை போட்டு பாடா படுத்தாதட்டி, எப்படியாவது தச்சு தருவா.
அது என்னமோ உண்மைதான். எம்புட்டு துணி தைக்க வருது தெரியுமா? பேசாம நானும் தையல் படிச்சு பெரிய டைலர் ஆகி காசெல்லாம் சம்பாதிச்சு பணக்காரி ஆக போறேன்ப்பா. எவ்வளோ காசு வரும்னு அம்புட்டுக்கான தைக்கிறது.
பைத்தியம், தையல் படிச்சாப்புல பெரிய பணக்காரி ஆயிருவியா. ஐயோ பாவம் தெரியுமா அந்த லட்சுமி வாங்குற காசுல முக்காசி ஆஸ்பத்திரிக்கு தாண்டி குடுக்கா. குறுக்கு வலியும் கால் வலியும் உட்கார்ந்து தைக்கணும். அதுலயும் அந்த ஊக்கு போடுதா பாரு. நான் அன்னைக்கு அவ வீட்டுல உட்காந்து பார்த்தேன், அது குட்டியோட ஓட்டையா இருக்குட்டி. அது உள்ள ஊசிய விட்டு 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 எடுக்க அந்த ஊக்க வைக்கிறதுக்கு. ஐயோ பாவம் தான், ஒரு சட்டை துணி தைக்கக்குள்ள அவளுக்கு போதும் போதும்னு ஆயிருது. அவ எங்கோடி அதை தச்சுக்கிட்டு இருக்க. முக்காசி இப்ப வாங்குறதே கிடையாதுன்னு நினைக்காவா.
என்னக்கா சொல்லுதியா? அப்ப தையல் வேலை கஷ்டம்தானோ?
எல்லா வேலையும் கஷ்டம்தான். நம்ம இஷ்டப்பட்டு செஞ்சோம்னா அது கஷ்டமா தெரியாது. அவளே ஐயோ பாவம் வயிற்று பொழப்புக்காண்டி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா. அதுக்கே உடம்பு சரியில்லாம ஏதோ அவ பையனும் வேலைக்கு போல போல, புருஷன்காரனும் வீட்டுலதான் கிடக்கான். தான் எனத்தையும் தச்சானா வயிற்று பொழப்புக்கு அவனும் பாக்கு. அதுலயும் ஒரு ஒரு நாள் படுத்து படுத்து தக்கி இன்னொரு நாள் தைக்க முடியலன்னு எக்க வேண்டான்னு சொல்லிடுது. என்ன செய்ய போறாளோ தெரியல, கொண்டு போய் கொடுத்து பாப்போம். அவ தைக்கலன்னா வேற எங்கேயாதான் தைக்கணும். ஆமாட்டி உண்மைதான். ரொம்ப அந்த அத்தையை போட்டு பாடா படுத்தாத. நல்ல பேசாவோ நல்ல பழக்கம்ங்க போய் உனக்கு தச்சு கொடுக்காவோ. அதுக்குன்னு பக்கத்துலயே உட்காந்தா புழு புழும்ப அதெல்லாம் தச்சு முடிச்சிட்டாவோனா அவ தர போறாவோ. பேசாம இரு, நானே அந்த அத்தைகிட்ட பாப்போம். அவ தச்சாவோனா கொடுக்கணும், இல்லைன்னா வேற யார்ட்டையா தான் கொடுக்கணும்னு வச்சிருக்கேன். இப்போ அது மட்டும் இல்லாம டி நிறைய மாடல்லாம் வந்திருக்கு டி. ஸ்ட்ரெயிட் கட்டுங்காவோ பிரின்சஸ் கட்டுங்காவோ அப்படியே பிளவுஸ்லயே நிறைய பேர் நிறைய மாடல் வந்திருக்கு. நம்மளுக்கு இந்த கிராஸ் கட்டு ஸ்ட்ரெயிட் கட்ட விட வேற ஒண்ணும் தெரிய மாட்டேங்கி. இந்த அக்கா அதை மட்டும் தான் தைக்கி, அதை வேற யார்ட்டையும் கொடுத்து நல்ல மாடலா தைக்கமான்னு பாக்கேன்.
ஆமாட்டி, அது மட்டும் இல்லாம இப்போ பிளவுஸ்ல பாத்தியா நம்ம கோயில் கொடைக்கு எல்லாவளும் போட்டிருக்குத ஆரி ஒர்க்கு பிளவுஸுங்க அழுவோட்டி. அது என்னட்டி நாலாயிரம் ஐயாயிரம் ஆறாயிரம்னு சொல்லுதழுவோ? உண்மையாவாட்டி அவ்வளோ ரேட்டா இருக்கும்? இல்ல புழுவிக்கிட்டு அலைதாளுவலா? அவ்வளோ ரேட்டுக்கு யாரும் பிளவுஸ் தைப்பாங்களா என்ன?
ஆமாட்டி உண்மைதான். ஆனா அது அழகா இருக்கு தெரியுமா? என்ன அழகு போல இருக்கு தெரியுமா அந்த பிளவுஸ் எல்லாம். நானும் பார்த்தேன், எங்க மதினி இருக்கா பாரு, அவ அப்படி பிளவுஸ் எல்லாம் போடுதா. நான் ஒரு டைம் கேட்டேன், என்ன மதினி அழகா இருக்க பிளவுஸ் எங்க தச்சியேன்னு. அவ ஊர்ல தச்சேன், விலை ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபான்னா. ஆனா நல்லா இருந்துச்சு தெரியுமா?
ஏட்டி என்னதான் அம்பிட்டு காசு கொடுத்து அந்த பிளவுஸ் தைக்கலைன்னா தான் என்ன? யாச்சி அதுக்குன்னு எல்லா பிளவுஸுமா அப்படி தப்பாங்க? ஏதாவது ஒரு பெரிய ஃபங்க்ஷனு இல்லைன்னா ரொம்ப விலை கூடுன சேலைக்கு வேணா அப்படி ஒர்க் வச்சு தச்சுக்கிடலாம். இப்படி சும்மா சாதா சேலைக்கெல்லாம் தச்சு போட்டா நல்லாலாம் இருக்காது, வேஸ்டா செலவு தான். ஏதோ ஒன்னு ரெண்டு பிளவுஸுக்கு தச்சுக்கிட வேண்டியதான். நானும் எப்பமாவது தைக்கணும்னு வச்சிருக்கேன் ஒரு நல்ல சேலை எடுத்து அதுக்கு டிசைன் போட்டு. ஏக்கா நான் ஒரு பிளவுஸ் வாங்கி வச்சிருக்கேன் தெரியுமா? ஆனா தைக்கல. இந்த டீசோ இருக்குல்ல, டீசோல ஆர்டர் போட்டு ஆரி பிளவுஸ்னு சொல்லியே ஆர்டர் போட்டு வச்சிருக்கான். நானூறு ரூபா ஐநூறு ரூபா முந்நூறு ரூபான்ட்டு. அதுல ஒரு பிளவுஸ் வாங்கி வச்சிருக்கேன். அதை தைக்கணுமாக்கும், தச்சு போட்டு பார்க்கணும் எப்படி இருக்கும்னு. நம்மளுக்கு இந்த வெளியில போய் கொடுத்தா ரொம்ப காசு ஆகுதுல்ல, அதுல கொஞ்சம் கம்மியா தான் இருக்குக்கா. தைக்காத பிளவுஸ் வச்சிருக்கான். ஆமாக்கா, தைக்காத பிளவுஸ் தான். நான் நல்ல ஒரு கோல்டன் கலர் வாங்கி வச்சிருக்கேன். அதை தச்சுக்கிட்டோம்னா எல்லா இதுக்கும் போட்டுக்கிடலாம் பாருங்க. கோல்டன் கலர்ல வாங்கி வச்சிருக்கேன், தச்சு போட்டு பார்க்கணும்.
ஆனா ஏட்டி இந்த ரெடிமேட்ல வாங்குற அந்த ஆரி ஒர்க்கு போட்டு வச்சிருக்கானே விக்கிறதுக்கு, அந்த பிளவுஸ் எல்லாம் வாங்கினா தைக்க ரொம்ப கஷ்டம்னு சொல்லுதாங்களேட்டி. கழுத்தெல்லாம் ரொம்ப விரிஞ்சு இருக்கும் அப்படி இப்படின்னு. உன் சைஸுக்கு சரியா வருமா?
எனக்கு தெரியல, ஒரு ஆசைக்கு வாங்கி வச்சிருக்கேன். தைக்க கொடுத்தாதான் தெரியும் அது செட் ஆகுதா ஆவலையான்னு. எனக்குலாம் அந்த வெள்ளை சேலையை லைட் கலர் பிளவுஸ் போட்டாதான் போட்ட மாதிரி இருக்கு. அதெல்லாம் எப்படிதான் அவ்வளவு மாடல் வச்சு கொச்ச கொச்சேன்னு போட்டுட்டு அலைதியலோப்பா.
கிழவிக்கு போட முடியலன்னு பொறாமைய பாரு. நாங்களாவது போடுதாமே, உங்களுக்கு வயசாயிட்டு நீங்க போடலைன்னா ஒண்ணும் இல்ல. நாங்க வயசு பிள்ளைகள எல்லாம் போட்டு அனுபவிக்க வேண்டியதுதான். ஏக்கா அந்த சேலைய கொண்டாங்க, அதையும் சுமந்துக்கிட்டே இருக்கீங்க. அந்த ஓரத்துல வைக்க, அப்புறமா எடுத்துக்கிடுவோம்.
ஏட்டி நீலாம்பரி, வா மூஞ்சி எதுக்கிட்டி வாடனாப்ல இருக்கு, என்னாச்சு? ஏக்கா இம்பிட்டு நேரம் நல்லா தானே இருந்தியா, திடீர்னு என்னாச்சு? இவ்ளோ நேரம் அந்த சேலை உள்ள பாத்துக்கிட்டு இருந்தேனா அதுல இந்த விஷயமே ஞாபகம் வரல. சேலையெல்லாம் தூக்கி வச்சதுக்கு அப்புறம் தான் ஞாபகம் வருது. ஒன்னும் இல்ல ஆச்சி, நான் இந்த லீவ் இந்த பிள்ளை காலேஜ் கொஞ்ச நாள் தான் லீவ் விட்டுருக்காங்க. சரி அதுக்கு ஊருக்கு அம்மா வீட்டுக்கு போலான்னு நினைச்சேன். போக வேண்டியதானே டி, உன் கையை யார் பிடிச்சிருக்கா? அப்படி வாட்டுக்கு போயிட்டு வர வேண்டியதானே. இங்க வேற கோயில் கூடயா இருக்கா. ஆனா என் வீட்டுக்காரர் சொன்னாரு, அவ அக்காவையும் எங்க அத்தையும் வந்து இருக்க போறாவளா லீவுக்கு. அதனால அதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கடைசியில ஒரு ரெண்டு மூணு நாள் ஊருக்கு போயிட்டு வாங்காரு. என்ன செய்யனே தெரியாம ஒரே இதா கிடக்கு.
ஏக்கா அவ வந்தா என்ன, அவ வந்தா அவ வந்து இருந்துட்டு போறாவோ மாமன் கூட. நீங்க போயிட்டு வர வேண்டியதானே உங்க அம்மா வீட்டுக்கு.
ஏட்டி லட்டு, அது எப்படி வீட்டுக்கு வந்தவள வீட்டுல விட்டுட்டு நம்ம போயிருந்தா நல்லா இருக்குமா? அது வேற எங்க அத்தை வேற எதுவும் சொல்லும். அது மொத்தத்துக்கு என் வீட்டுக்காரரே என்னை விட மாட்டாரு. அது எதுக்கு தேவையில்லாம. அதான் சரி ரெண்டு மனசா வீட்லயே இருந்துருவோன்னு முடிவு பண்ணி இருந்துட்டு இருக்கேன். நல்லா இருந்திய போங்க. அப்போ இந்த லீவுக்கு உங்க வீட்டுல ஒரே சத்தமா தான் கிடக்கும், நாங்க இனிமேல் வர முடியாது. அப்போ ஏட்டி நீங்க வர்றதுக்கு என்ன இருக்கு, நீங்க வாட்டுக்கு வாங்க எப்போதும் போல. எங்க அண்ணி எங்க அத்தையும் தானே, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. எனக்கும் பிறகு மண்டை காஞ்சி போயிரும். நீ நீங்க அப்பப்போ வந்துட்டு போய்கிட்டு இருந்தீங்கன்னா ஒண்ணும் தெரியாது. பேசாம வாங்க, அவ வாட்டுக்கு வந்து அவ வாட்டுக்கு இருப்பாவோ, நம்ம கண்டுக்காம நம்ம வாட்டுக்கு இருக்கணும்.
வேண்டாப்பா, உங்க அத்தைய பார்த்தாலே கொஞ்சம் டெரரா இருக்கும். பத்தாததுக்கு உங்க மதினி வேற ரொம்ப உருப்பட்டாப்புலதான் இருக்கும். சரி சமாளிங்க, வேற வேற என்ன செய்ய, உங்க வி- தலைவிதி அப்படிதான் ஆயிப்போச்சு. எதுவும் உதவி வேணும்னா கேளுங்க. யாரு அவ ரெண்டு பேரும் மட்டும் வாராவளா, இல்லைன்னா அவ புருஷன் அவ பிள்ளைகளு எல்லாம் சேர்ந்து வருதா?
பிள்ளைகளையும் கூட்டு தான் வருவா, அவ இங்க விட்டுட்டு வருவா. பிள்ளைகளையும் எல்லாத்தையும் கூட்டிட்டு நல்லா சாப்பிட்டு வச்சு லீவெல்லாம் போக்கிட்டு தான் போவாவோன்னு நினைக்கேன். இனி அப்ப நீலாம்பரி மூணு நேரமா அடுப்படிக்குள்ளேயே தான் கிடப்பா. இந்த செய்யட்டா அதை செய்யட்டான்ட்டுக்கிட்டு நட்டி. யாச்சி நீங்க வேற அதை சொல்லி பயன்படுத்தாதீங்க. எனக்கு வேற அது வேற யோசனையா இருக்கு. என்ன செய்யனே தெரியல, ஒரே வேலையா இருக்கும் தெரியுமா. கூட ரெண்டு பேர் வந்துட்டாலும் நான் எதுவும் பாத்திரம் கித்திரம் கழுவாம கிடந்தாலும் போட்டுட்டு சரி அப்புறம் கழுவிக்கிடலான்னு விட்டுருவேன். ஆனா எங்க அத்தைக்கு அப்படி கிடையாது, பாத்திரத்தை போட்டுட்டு இருக்க இன்னும் சமையல் பண்ணலையாமா அப்படி இப்படின்னு வேலையை சொல்லிக்கிட்டே இருக்குத்தே. நானும் பார்த்துக்கிட்டே இருப்பேன் தெரியுமா. நல்ல பிள்ளைதான், என்னத்தை தான் செய்ய போறியோ நீ. என்னைக்கு வராவளவோ? நாளைக்கே நாளை கழிச்சா? நாளை கழிச்சுதான் எப்படியும் வருவாவோன்னு நினைக்கேன். ஏக்கா நாளைக்கு நம்ம கோயில்ல அன்னதானம் இருக்கு தெரியுமா, மத்தியானம் நம்ம எல்லாரும் அங்க போயிருமா சாப்பிட, வேஸ்ட் எதுவும் செய்யாதிய. ஆமாட்டி, நானும் அதை யோசிச்சேன். பேசாம நாளைக்கு ஒண்ணும் செய்ய வேண்டாம், கோயில போய் சாப்பிட்டு வந்துட வேண்டியதான். சாமியையும் கும்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு வந்துட வேண்டியதான்.
உங்க மதினிய பேசாம நாளைக்கு வர சொல்ல வேண்டியதானக்கா? வந்துச்சுன்னா கோயில போய் அன்னதானம் சாப்பிட்டுக்கிடும்ல, என்னத்துக்கு நாளை கழிச்சு வராவளாம்?
அது நாளைக்கே வந்தாலும் கோயிலெல்லாம் போய் வந்து சாப்பிட்டுக்கிடாது. அது இந்த கூட்டத்துக்குள்ளெல்லாம் நின்று சாப்பிட வைக்க ரொம்ப இது பண்ணுமாக்கோ, அது ரொம்ப ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கும். நம்மள மாதிரிலாம் போய் நின்று எடுத்து கூட்டத்துக்குள்ள அப்படி லைன்ல நின்று பிறக்கிலாம் சாப்பிடாது. அது வந்தாலும் வீட்டுல எனக்கு எல்லாம் பண்ணி வச்சுட்டு நீ போங்கும். அது எதுக்கு நாளை கழிச்சே வரட்டும். ஏட்டி கோயில சாப்பாடு கிடைக்கி கொடுத்து வைக்கணும்னு சொல்லுவாங்க. ஓ மதினிக்காரிக்கு என்ன அது திங்க என்ன வலிக்கான்? அது ஒரு டைப் அப்படிதான், அதெல்லாம் கண்டுக்க கூடாது. சி சரியாச்சி, சரி ரொம்ப நேரம் ஆகி போச்சு. நானும் போய் வேலையெல்லாம் பார்க்க. அந்த பால் காய்ச்சி வீட்டுல நம்ம வாட்டுக்கு எல்லாத்தையும் முடிச்சிட்டு நம்ம வாட்டுக்கு சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். அந்த ரெண்டு பேரும் என்ன செஞ்சாவளோ என்னமோ. அவங்க வீட்டு வழியா தான் வந்தேன். அந்த சைடு ஒன்னும் காரு எதுவும் ஒண்ணும் இல்ல, எல்லாரும் போயிட்டாங்கன்னு நினைக்கேன். அவ அத்தைக்காரியே கிளம்பி போயிட்டான்னு நினைக்கேன். அவ ரெண்டு பேரும் மட்டும்தான் இப்ப இருப்பாவோ. அப்புறமா அந்த பிள்ளைக்கு ஒரு போனை போட்டு எதுவும் வேணும்னா கேளுன்னு சொல்லணும். அவ வாட்டு கூச்சப்பட்டுட்டு எதுவும் கேட்காம இருக்க கூடாது.
ஆமாக்கா, நானும் அதை யோசிச்சேன், என்ன செய்துவோளோ என்னன்னு. செ- அதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவன் புருஷக்காரன் இருக்காம்ல, அந்த பையன் தாங்கு தாங்குன்னு தாங்குதானே ராமு, அந்த பையன் பாத்துக்கிடுவான்.
அது என்னமோ சரிதான். ஒரு வழியா எல்லா பூவையும் எடுத்துட்டேன், இந்த லாஸ்ட் பூவை மட்டும் எடுக்க முடியல.
இந்த கொஞ்சம் அந்த எடுத்துட்டே எடுத்துட்டே.
இவ மேல ஏறி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? ஏ புஜிமா, சொன்ன கேளு, கீழே விழுந்துறாத.
ஆ, நான் கீழ விழ போறேன்னு நினைச்சேன்.
புடிச்சிட்ட, நல்ல வேலை.
நல்ல வேளை ராம் நீ வந்த, இல்லைன்னா நான் இன்னைக்கு கீழ விழுந்து என் பெரிய மண்டைய உடைச்சிருப்பேன்.
பைத்தியம், எதுக்கு மேல ஏறி இப்ப இதெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்க? உன் பெரிய மண்டைக்கு ஒண்ணும் ஆவலையே, அடி இடி படலையே புச்சிமா?
அதெல்லாம் ஒண்ணு அவள, அதான் நீ கரெக்ட் டயத்துல வந்துட்டேல்ல.
இங்க வா, வந்து உட்காரு நீ முதல்ல. உனக்கு ஒண்ணும் ஆவலையே?
ஒண்ணும் இல்ல ராம், ஒண்ணும் இல்ல. எத்தனை தடவை தான் கேப்ப?
நான் பயந்தே போயிட்டேன் தெரியுமா. இன்னொரு தடவை இப்படிலாம் ஏறாத. எது ஒண்ணு என்கிட்ட சொல்லு, நான் எடுத்து தாரேன். இப்ப என்னத்துக்கு நீ அதெல்லாம் எடுத்துக்கிட்டு இருந்த?
பால் காய்ச்சி நேத்தே முடிஞ்சு போச்சுல ராம். எல்லாம் வாடி பூவெல்லாம் ஊந்துகிட்டு இருந்தது. அதான் சரி எல்லாத்தையும் கழட்டி வைப்போம்னு பார்த்தேன்.
அதை ஏன்ட்ட சொல்ல வேண்டியதானப்ல? நீ என்னத்துக்கு அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க? நீ இந்த வீட்டுக்கு சின்ன சின்ன வேலையை பண்ணா போதும். இன்னொரு தடவை இப்படிலாம் ஏறி எடுத்துக்கிட்டு இருக்காத சொல்லிட்டேன்.
ஆட்டு ஆட்டு, இனிமேல் வாண்டே சொல்லுவேன், போதுமா? ஓகே ராம், நான் அப்ப போய் சமையல பாக்கேன். பாரு, உங்க வீட்லனா நேரத்துக்கு நீ சாப்பிட்டுருவ. எனக்கு இவ்ளோ நேரம் ஆயிட்டு பண்ணதுக்கு மணி ஒன்றரை ஆகுது. நான் எப்படியாவது சாப்பாடு வச்சு ரெடி பண்ணிருவேன்.
அதெல்லாம் நீ ஒண்ணும் பண்ண வேண்டாம், பேசாம இரு. இன்னைக்கு நீ இந்த வீடை ஒதுங்க வச்சதே பெரிய வேலை தான். இதுல வேற நீ போய் சமையல் வேற பண்ணதுக்கு நிக்கியாக்கும். கடையில வாங்கிக்கிடலாம். ஒரு நாள் கடையில வாங்கினா ஒன்னும் ஆயிராது. ஒண்ணு நீ சமையல் வேலையை பார்க்கணும், இல்லைன்னா வீடை ஒதுங்க வைக்கணும். ரெண்டையும் எப்படி நீ பாப்ப சொல்லு? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நான் ஆர்டர் பண்ணுதேன், சாப்பாடு வந்துடும், நம்ம சாப்பிடுவோம். இந்த பூவை தானே எடுக்கிறதுக்கு போய் கீழே விழுந்த? இங்க பாரு, நான் நின்னுக்கிட்டே எடுத்துருந்தேன், நீ அதுக்கு மேல ஏறி எடுத்துக்கிட்டு இருக்க. எடுத்தாச்சு, போதுமா?
ஓகே ராம், ஓகே ராம். நான் பேசாம சாப்பாடு வச்சிருந்தேனே, குக்கர்ல ரெண்டு வெங்காயம் தக்காளி போட்டு தக்காளி சோறு மாதிரி வச்சிருந்தேனே, ஒரு அரை மணி நேரம் தான் ஆகும்.
ஒண்ணும் வேண்டாப்ல, இன்னைக்கு நீ வேலை நிறைய பார்த்துருக்க கேட்டியா? பேசாம ரெஸ்ட் எடு, நான் ஆர்டர் போடுறேன், எதுவும் பண்ணாத, அப்புறம் வேஸ்டா போவும் பாத்துக்கோ.